எழுத்துக்களின் வகை அறிவோமா? எழுத்து ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. உயிரெழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரையுள்ள 12 உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. குறில் எழுத்துக்கள். குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் எனப்படும். இவை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. ஆ, இ, உ, ஏ, ஓ இவை குறில் எழுத்துக்கள். உயிர் குறில் எழுத்துக்கள் 5. நெடில் எழுத்துக்கள். நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் எனப்படும். இவை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இவை உயிர் நெடில் எழுத்துக்கள். உயிர் நெடில் எழுத்துக்கள் 7.